பக்கத்தில் கோயில் இருந்தால் தவறாமல் போய் காலையோ மாலையோ கும்பிடுங்க. சங்கடகர சதுர்த்திக்கு போய் கோயிலுக்கு விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி கும்பிடுங்க. படிப்பு தடைப்படாது, நல்லா படிப்பீங்க. ஒரு ஏலக்காய் மாலை விநாயகர் கை இருக்குல்ல, விநாயகர் கை, அதுக்கு கொறுத்து போடுங்க ஏலக்காய் மாலை. ஒரு ஏலக்காய் ஒரு பூவு, ஒரு ஏலக்காய் ஒரு பூவுன்னு வச்சு கட்டி விநாயகருக்கு சாத்துங்க, தடைப்படாது, நல்லா இருக்கும் தொழில். ரைட். முடிஞ்சால் செவ்வாயும் வெள்ளியும் சுக்கிரன் அது துர்க்கையை போய் கும்பிடுங்க. அது போக முடியாதுன்னா வீட்டில் துர்கா அஷ்டகம் போட்டு கேளுங்க. துர்கா அஷ்டகம். Fun craft. வணக்கம் வணக்கம் அம்மா. என் மகனுக்கு கன்னி ராசி, மிதுன லக்னம், ஆறில் ராகு, பன்னிரெண்டில் கன்னி ராசி மிதுன லக்னம். மிதுன லக்னத்தை இப்போ குரு ஜம்முன்னு வந்து உட்கார்ந்துருக்காரு. உங்களுக்கு அவ்வளோ பாடாக இருக்காதே. நீங்கள் துர்க்கை வழிபாடு கரெக்டாக செய்யுங்க. வீட்டு வரவேற்பறையில் துர்க்கை படம் போடுங்க. அதை பார்த்துக்கிட்டே கீழே இறங்குங்க. துர்கா அஷ்டகம் போட்டு போட்டு கேளுங்க. பூஜை ஷெல்ஃபில் வலம்புரி சங்கு வச்சு கும்பிடுங்க. வலம்புரி சங்குக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு பூ போட்டு அந்த சங்குடைய அந்த சங்கில் கொஞ்சம் அரிசி போட்டு வைக்கணும். கீழே அரிசி பரப்பி அது மேலே சங்கு வைக்கணும். வச்சு கும்பிடணும். கும்பிட்டா நல்லது. நன்றி இலக்கியா. வணக்கம். ஃபன் கிராஃப்ட் இதை செஞ்சுக்கிட்டே இருங்க, நல்லாயிருக்கும். வலம்புரி சங்கு வந்துட்டாலே வீட்டில் எல்லாம் நல்லாயிருக்கும். வெரி குட்மா, வெரி குட். ஆ ஓகேம்மா, பாய் மல்லிகா, பாய்.
சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறீங்களா? அங்கே இதெல்லாம் கிடைக்குமே சிங்கப்பூரில். துர்க்கை அம்மன் படம் வ வரவேற்பறையில் மாட்டிக்கோங்க. துர்க்கை அம்மனை துர்கா அஷ்டகம் போட்டு கேட்டுக்கிட்டே இருங்க தினமும். ரிங்டோனாக கூட வச்சுக்கலாம், ரொம்ப நல்லது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்போவும் உங்கள் வண்டியில் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் கா டூ வீலரோ ஃபோர் வீலரோ வீட்டை விட்டு இறங்கும்போது உங்கள் ஹேண்ட்பேக்கில் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு வச்சுக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். ஃபன் ஃபேமிலி வணக்கம். கல்வி நல்லா வர்றதுக்கு நீங்கள் ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை கோர்த்து போடுங்க. ஹயக்ரீவர் இல்லைன்னாலும் பெருமாளுக்கு போடலாம். அந்த கோயிலில் ஹயக்ரீவர் இல்லையா, பெருமாளுக்கு போடுங்க. ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை கோர்த்து போட்டு.